அப்படின்னு வந்தியா சார்?
நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களும் பெருவாரியாக பாதி பாதிக்க பாதிக்கப்பட்டு பாதிப்புகள் மிகவும் பாரதமான பாரதூரமான பல பாதிப்புகள் இருந்ததை நாங்கள் எல்லாம் அறிவோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் பல நிவாரணப் பணிகளை முன்னெடுத்திருந்தோம். அந்த நிவாரண நிவாரணப் பணிகள் கல்முனையில் முன்னெடுக்கப்பட்ட அனர்த்த நிவாரணப் பணிகளோடு ஒத்துழைத்து அனர்த்த நிவாரணப் பணிகள் சேகரிப்பு அனர்த்த நிவாரணப் பணிக்காக நாங்கள் பல எங்களுடைய சொந்த நிதியிலிருந்து பல பங்களிப்புகளை செய்திருந்தோம். அதுபோன்று மன்னார் மற்றும் மன்னார் மற்றும் கொழும்பு மாவட்டங்களில் உள்ள பாதிக்கப்பட்ட எங்களுடைய கட்சி சார்ந்த செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் பல நிவாரண பணிகளை நாங்கள் முன்னெடுத்தவர்களுடைய அந்த துன்பங்களில் பங்கெடுத்து எங்களால் முடியுமானது ஒரு பங்களிப்பை நிவாரணங்களை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதுபோன்று தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா யுனைடெட் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் இந்த நாட்டில் ஒரு நல்லதொரு மாற்றம் ஒன்றை உருவாக்குவதற்காக இளைஞர்களை ஒன்றிணைத்து ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியான ஒரு முன்னெடுப்பை முன் கொண்டு செல்வதற்குரிய அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் எதிர்காலத்தில் உத்வேகத்துடன் இயக்குவதற்குரிய அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் முன்னெடுப்போம். எமது பகுதியில் செய்தி சேகரிப்புகளுக்காக ஊடக ஊடகவியலாளர்கள் மிகவும் மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் அவர்கள் அந்த செய்தி சேகரிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அதன்போது பல பல ஊடகவியலாளர்கள் பாதிப்புகளையும் அவர்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாக வேண்டியிருந்தது. அவ்வாறான ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சி கட்சியின் நிதியிலிருந்து நிவாரண நிவாரண தொகுதி ஒன்றை நிவாரண உதவிப் பொருட்கள் சிலவற்றை அவர்களுக்கு நாங்கள் எங்கள் கட்சியூடாக செய்கிறோம்.
ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரசுடைய ஊடக பேச்சாளர் என்ற வகையிலே நான் இந்த இடத்திலே கலந்து கொண்டிருக்கின்றேன். அண்மையில் நம்ம நாட்டிலே இடம்பெற்ற அனர்த்தங்கள் பற்றி நாம் எல்லோரும் தெரிந்திருக்கின்றோம். இதற்காக வேண்டி நாடு பாரிய துயரத்திலே மூழ்கிக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மோசமாக பாதிக்கப்பட்ட எங்களுடைய கம்பள மாவட்டம் மற்றும் கம்பஹா மாவட்டம், அதே போன்று கொழும்பு, புத்தளம், மூதூர் என்று மன்னார், யாழ்ப்பாணம் என்று பல மாவட்டங்களும் பாரிய சோதனைகளுக்கு முகம் கொடுத்ததை நாங்கள் காண்கின்றோம். அதற்காக வேண்டி நம்ம நாட்டு அரசாங்கமும் தனியார் நிறுவனங்களும் உலக நாடுகளும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பதற்காக வேண்டி பாரிய சவால்களுக்கு முகம் கொடுத்து வருவதை நாங்கள் காண்கின்றோம். இந்த இடத்திலே அரசாங்கம் பல அறிவிப்புகளை செய்துள்ளது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். வீடுகள் துப்புரவு பண்ணுவதற்காக வேண்டி முதலில் பத்தாயிரம் இல்லை இருபத்தாயிரம் என்றும், வீடுகள் முழுமையாக சேதமடைந்தால் அதற்குரிய பாரிய தொகையை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அந்த தொகைகள் சரியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேர வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் கடந்த காலங்களை பார்த்திருக்கின்றோம். சுனாமி ஆகட்டும், அதற்கு பின்னர் நடந்த சில பிரச்சனைகளாகட்டும், அவற்றுக்கான நிதிகள் சரியான முறை ஊடாக மக்களுக்கு சேரவில்லை. கொரோனா காலத்திலே நமக்கு தெரியும், அரசாங்கம் ஐயாயிரம் ரூபாய் ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட போது அதிலும் கூட பாரிய பல பிரச்சனைகள் ஏற்பட்டு நாங்கள் காணுகிறோம். சில சில ஒரு சில ஜிஎஸ்மார் அதை சரியாக கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இப்போது இருக்கின்ற அரசாங்கம் ஊழலற்ற அரசாங்கம் என்ற கோஷத்துக்கு கீழ் வந்திருக்கின்ற அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த விஷயத்திலே மிகவும் கடுமையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏனென்றால் இந்த வெள்ளம் காரணமாக பல பணக்காரர்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பணக்காரர்கள் தமது சொத்துக்கள் எல்லாம் இழந்து, தங்கள் இருக்கிற வீடுகளை கூட இழந்து இன்று அகதி முகாமிலே இருக்கின்ற அளவுக்கு அவர்கள் இருக்கின்ற சூழ்நிலையிலே பணக்காரன் என்பதற்கு அவன் ஒதுக்கிவிட முடியாது. ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சரியான முறையில் அந்த உதவித்தொகைகள், அரசாங்கத்தின் உதவித்தொகைகள் மற்றும் தனியாருடைய உதவி தொகைகள் போகின்றதா என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை நாங்கள் அறிகின்றோம், சில குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த மக்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கவில்லை என்றும் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய இந்த ஜனாதிபதி மிகவும் கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர். ஆகவே கீழ்மட்ட மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை மிக தெரிந்தவராக இருக்கின்றார்.
இருந்த தேசிய காங்கிரஸ், முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் முசாவா செய்து கொண்டு அளவலாகி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களோட கட்சி?
அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் பூனைக்கும் எலிக்கும் திருமணம் நடந்திருப்பதை நாங்கள் காணுகின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே முஸ்லீம் கட்சிகள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்பதிலே எங்கள் மாற்று கருத்து இல்லை. கட்சியை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். ஏன் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று சொன்னால், சமூகத்தை ஏமாற்றுவதற்காக அல்ல, சமூகத்துடைய பிரச்சனைகளை அரசியல் மயப்படுத்தி தீர்வு காண்பதற்காகத்தான் முஸ்லீம் கட்சி ஒற்றுமைப்பட வேண்டுமே தவிர, நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த இருபத்தைந்து வருடமாக அல்லது இருபது வருடம்னு சொல்லலாம், ரவுப் ஹக்கீமை எதிர்த்துத்தான் அதாவுல்லா கட்சி ஆரம்பித்தார். வேறு யாரையும் எதிர்க்கவில்லை. ரவுப் ஹக்கீம் பிடிக்காது, ரவுப் ஹக்கீம் உண்மையிலேயே அரசியல் தலைவர் அல்ல என்ற காரணத்தை வைத்துத்தான் அவரை எதிர்த்து இந்த மக்களை அவருக்கு சார்பாகவும் சிலரை ஒன்று சேர்த்து நாங்கள் காண்கின்றோம். நாங்கள் பார்த்தோம், முன்னைய காலங்களிலே எங்களுடைய இந்த ஊராக இருக்கட்டும், அக்கரைப்பற்றாக இருக்கட்டும், அட்டாளச்சேனியாக இருக்கட்டும், சாய்ந்தமருதாக இருக்கட்டும், இந்த ஊரெல்லாம் அத்தாவுல்லாக்காக வேண்டியே நிறைய முட்டி கொண்டதை நாங்கள் காண்கின்றோம். அத்தாவுல்லா தான் கருணகுடியை சாய்ந்தமருதை பிரிக்கின்றார் என்ற குற்றச்சாட்டுகளோடு வந்தன. அத்தாவுல்லா தான் அக்கரைப்பற்றை அட்டாளச்சேனியை பிரிக்கின்றார் என்ற குற்றச்சாட்டுகள் வந்தன. ஏன் பிரிக்கின்றார்? ஹக்கீமுக்கு எதிர்த்ததன் காரணமாக பிரிக்கின்றார் என்ற குற்றச்சாட்டுகள் தான் வந்தன. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் வந்து சந்தர்ப்பத்திலே பல சந்தர்ப்பங்கள் வந்தன இந்த கட்சியை ஒன்று விடுவதற்கு. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூட நான் பல தடவை சொல்லியிருக்கின்றேன், இந்த கட்சிகள் ஒன்றுபட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து ஒரு முஸ்லிம் காங்கிரஸ் கூட்டணி என்றால் வரலாம், அல்லது முஸ்லிம் கட்சிகளின் கூட்டணி என்றால் வரலாம் என்று நாங்கள் கூறுகின்றோம். அவை எதுவுமே அப்பொழுது ஏற்படுத்தப்படவில்லை. நமக்கு தெரியும், பேச்சுவார்த்தைகள் கூட ஒரு முஸ்லிம் கூட்டமைப்பாக போவதற்கு கூட இந்த கட்சி ஒன்றுபடவில்லை. இப்பொழுது எந்த விதமான நியாயமான காரணங்களும் இல்லாமல், அதுவும் அதாவது அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்ற வசனம்தான் எலி கொடுத்து பூனையை கனியாமொழியை கூப்பிடுன்னு சொல்லி, இப்பொழுது அது அவருடைய வார்த்தைகள் அத்தனையும் மறந்து சமூக அவருடைய கட்சியிலும் கேட்காமல் சமூகத்திலும் கேட்காமல் ரவுஃப் ஹக்கீம் ஒன்று சேர்வது என்பது உண்மையிலே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த சேர்வு என்பது எங்களை பொறுத்தவரை சமூகத்துக்கான சேர்வு அல்ல என்கிறது தான் நாங்கள் எங்கள் எங்களுக்கு இருக்கின்ற கோபம். அவர் உண்மை சமூகத்துக்காக சேர்ந்தார். இது சம்பந்தமாக ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் வச்சு அவரை வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த டைமில் நாங்கள் சேரணும், ஒரு கட்சியாக சேர்ந்து நாங்கள் இந்த மக்களுக்கு பணியாற்ற போகணும் என்று அறிவித்துக் கொண்டு செய்தால் ஓரளவுக்கு ஜீரணிக்கலாம். ஆனால் அவர் சொன்னெல்லாம் பகடியாகவே கழிச்சு கொண்டிருந்தார். எப்படி என்ன கூப்பிடுறாங்கப்பா, ரவுஃப் ஹக்கீம் என்ன செய்ய சொல்கிறாங்கப்பா என்று பகடியாக காய்ச்சி. ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்றால், இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஒரு பிரபல்யமான கட்சியாக முஸ்லீம் கட்சியாக முஸ்லீம் காங்கிரஸ் இருந்தது, அத்தாவுல்லாவுடைய தேசிய காங்கிரஸ் இருந்தது. பின்னர் சமீப காலத்திலே ஏசிஎம்சி அகில இந்திய மக்கள் காங்கிரஸ் வந்திருக்கின்றது. இப்பொழுது பார்க்கின்ற வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது உள்ளரங்கமாக என்ன ரகசியங்கள் இருக்கின்ற எங்களுக்கு தெரியாது. வெளிப்படையாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதாவுல்லா முஸ்லீம் காங்கிரஸோட எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் இணைந்து போவதாகத்தான் எங்களுக்கு தெரிகின்றது. அவ்வாறு இணைந்து போனால் இங்கே இந்த மாவட்டத்திலே ரெண்டு கட்சிகள் தான் மிஞ்சுகின்றன. ஒன்று முஸ்லீம் காங்கிரஸ், அடுத்து அகில இந்திய மக்கள் காங்கிரஸ். இது ஒரு வகைக்கு நல்லதுதான். என்றால் மூணு கட்சிகள் மூணு சனியன் மாதிரி, மூணு சனியில் ஒரு சனியை போயிட்டு இப்போ இருக்க ரெண்டு சனியன் தான் இந்த மக்களுக்கு. ஆகவே இப்பொழுதும் நல்ல சந்தர்ப்பம் இங்கு உள்ள எங்களை பொறுத்தவரை, எங்கள் கல்முனை தொகுதியை பொறுத்தவரை ஒரு வெற்றிடமாக இருக்கின்றது. கல்முனை தொகுதி வெற்றிடமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த ரெண்டு சனியன் கட்சிகளின் இப்பொழுது போயின நிலைமையிலே எங்களது முன்னாள் எம்பி ஹரீஸ் அவர்கள் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றன நினைக்கின்றேன். அவர் துணிந்து ஒரு தனக்குன்னு ஒரு கட்சியை டிக்ளேர் பண்ணால் அது உண்மையிலேயே மக்களுக்கு எதிர்காலத்திலே உதவக்கூடியதாக இருக்கும் என்பது எங்களுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மோடி தும்புகளை தூக்கின மாதிரி குப்பையல்ற அத்தாவுல்லா இதை பார்க்குறோம். சரியா? இதெல்லாம் உண்மையிலே நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் மக்களுக்கு சேவை செய்யுங்கள், மறுக்கவில்லை. ஆனால் அத்தாவுல்லா கண்டி மாவட்டத்துக்கு மட்டும்தான் போய் சேவை செய்யணுமா? ஆ, கொழும்பிலே மக்கள் பாதிக்கப்படவில்லையா? அவருக்கு அதிகமாக வாக்களித்த மூதூர் மக்கள் பாதிக்கப்படவில்லையா? மன்னாரிலே பாதிக்கப்படவில்லையா? இத்தனை மாவட்டங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா மாவட்டத்துக்கும் சென்று பணி செய்யுங்கள். ரவுப் ஹக்கீமையும் நாங்கள் அத்தாவுல்லா பார்க்க கண்டி மாவட்டத்திலேயே கழுவி கொண்டிருக்கிறார்கள். எல்லா மாவட்டத்தையும் செல்லுங்கள். முஸ்லீம்கள் அங்கு மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்தையும், கண்டி மாவட்டத்துக்கும் உதவி செய்ய வேண்டும், கொழும்பு மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும், இனப்பாதம் எல்லாம் எல்லா மாவட்டத்துக்கும் செல்லுங்கள் என்று சொல்கின்றோம். ஆனால் இது நல்ல தெளிவாக ஒரு உண்மையிலேயே சாதாரண அறிவுள்ளவனுக்கு தெரியும், படம் காட்டுகிறார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து கொண்டு மூவர் யார் ஹிஸ்புல்லா சேர்ந்து படம் காட்டுகிறார்கள். இந்த படம் காட்ட வேண்டாம், மக்களுக்கு சேவை செய்யுங்கள். இப்பொழுது குப்பை அள்ளி முடிங்களா பிரச்சனை இல்லை. இப்பொழுதாவது நீங்கள் ஒன்றுபட்டு முஸ்லிம்களுக்கான என்ன தீர்வு என்பதை அறியுங்கள். அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். சிலர் சொல்கிறார்கள் அத்தாவுல்லாவும் ரவுப் ஹக்கீமும் இணைவது என்பது மாகாண சபையை கருத்தில் கொண்டு இணைய போகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்க போவதாக சொல்கிறார்கள். அது உண்மையா பொய்யா என்பது எங்களுக்கு தெரியாது, மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. ஆனால் இதன் மூலம் என்ன நன்மை முஸ்லீம் சமூகத்துக்கு கிடைக்கப் போகின்றது? இது ஏதோ மாகாண சபை தேர்தல் புதுசு இல்லை. ஏற்கனவே முஸ்லீம் முதலமைச்சர் என்று ஹாபிஸ் நசீர் அமைத்திருக்கிறார், நஜீப் மஜீத் இருக்கிறார். இவர்களால் என்ன பிரயோஜனம் கிடைக்கும் சமூகத்துக்கு? ஒன்றுமே கிடைக்கல. முஸ்லீம் முதலமைச்சர் முஸ்லீம் முதலமைச்சர் அமைச்சருங்கிறது அது தமிழ் தரப்புகள் தமிழ் முதலமைச்சர் வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கோஷத்தை கொண்டு இது ஒரு ஏமாற்று கோஷமாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். அத்தாவுல்லா ஏற்கனவே அமைச்சராக இருந்திருக்கிறார். எவ்வளவு காலம் அமைச்சராக இருந்தார்? ஒரு அமை ஒரு ஒரு முதலமைச்சராக செய்யக்கூடாத முடியாத அமைச்சராக செய்யலாம், கேபினெட் மினிஸ்டர். அந்த கேபினெட் மினிஸ்டர் வச்சு என்ன செஞ்சார்? அவர் குட்டி மன்னராகத்தான் அழைக்கப்பட்டார் மக்கள். நாடு முழுக்க அவர் சரியாக சேவை செய்யவில்லை. இந்த கருணை பிரச்சனை எப்பொழுதும் அவர் தீர்த்திருக்கலாம். மாகாண சபை அமைச்சராக இருந்தார், அப்பொழுது தீர்த்திருக்கலாம். சாய்ந்தமர் பிரச்சனையை தீர்த்திருக்கலாம், ஒன்றுமே தீர்க்கவில்லை. இவ்வாறு தீர்க்காதவர் முதலமைச்சராக இருந்து என்னத்தை பண்ண போறார்?
முஸ்லிம் கட்சிகளுடைய செல்வாக்கு குறைந்து கொண்டு வருகின்ற காரணத்தினால்தான் இந்த கட்சிகள் இப்போது ஒற்றுமையை பற்றி யோசிக்கின்றது என்ற ஒரு கருத்தும் தெரிவிக்கப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
உண்மையாக சொல்லப்போனால் ஓட்டு வங்கி உள்ள ஓட் பேங்க் உள்ள முஸ்லீம் கட்சியுடைய செல்வாக்கு கணிசமாக குறைந்துள்ளது. அதுக்கு பிரதான காரணம் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான என்டிபி கட்சி. கடந்த தேர்தலிலே வரலாற்றிலே நாங்கள் காண முடியாத அளவுக்கு பொதுத் தேர்தலிலே கல்முனை தொகுதி முஸ்லீம் காங்கிரஸ் தோல்வியுற்று என்பிபி வென்றது. இது வரலாற்றில் பெரிய நிகழ்வு. இந்த மாவட்டத்தில் கூட கிட்டத்தட்ட எண்பதினாயிரம் முஸ்லீம்கள் என்பிபிக்கு வாக்களித்துள்ளார்கள். இப்பொழுது முஸ்லிம் கட்சிகளுடைய வாக்கு நன்றாக குறைந்து விட்டது என்பது அந்த கட்சிக்கு தெரியும். இப்பொழுது அவர்களுக்கு வேறு வழி இல்லை. மக்களை ஏமாற்றுவதற்கு புதிய நாடகம் தேவை. அந்த புதிய நாடகம் தான் இவர் என்று ஒன்றுபட்டு இருக்கிறதாக சொல்லிக் கொள்கிறார். அதாவது கூட போன தேர்தலில் தோற்றார். தோற்றதுக்கு முக்கிய காரணம் என்பிபிக்கு மக்கள் அதிகமாக வாக்களித்ததுதான். இப்படி தோற்று போனதுக்கு பிறகுதான் இவங்களுக்கு ஞானம் வரும். ரவுப் ஹக்கீமும் கூட இதுவரைக்கும் குடிவாதம் இருந்தார், தான் தான் தலைவன், தன்னுடைய கட்சி மட்டும்தான் கட்சி என்று குடிவாதத்தில் இருந்தவர். அவரும் தோற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கண்டிலே ஃபுட்போர்டில் அவர் வந்திருக்கிறார். ஒரு ஞாபகம் இருக்கின்றது, எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடித்த பொழுது ரவுப் ஹக்கீம் இந்த மாவட்டத்துக்கு எந்த உதவி செய்யவில்லை, எல்லோரும் தெரிஞ்ச ஒன்று. அந்த நேரத்துக்குள்ள நான் கேள்விப்பட்டேன், உண்மையாக நின்றவருக்கு வந்துட்டு அப்படி போயிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு தான் ரவுப் ஹக்கீம் செய்யப்பட்டார். ஆனால் இன்று ரவுப் ஹக்கீம் அக்கறை பற்றி அதாவுல்லாவை தனக்கு உதவியாக அழைத்திருப்பேன் என்று அது நான் பார்க்கின்றேன். அது உண்மையிலேயே என்னை பொறுத்தவரையில் இந்த இறைவனுடைய தண்டனை என்று தான் பார்க்கின்றேன். என்றால் இவர்கள் சமூகத்தை தொடர்ந்து ஏமாற்றி வந்தவர்கள் இம்முறை மக்கள் அருமையான பாடம் படித்து கொடுத்தார்கள். இவர்களுடைய வாக்கு வங்கிகளை உடைத்து பாடம் படித்து கொடுத்தார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த வயதான காலத்திலே தான் இந்த ஞானம் வருகின்றது. மலைநாட்டில் உள்ள மக்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அங்கு வாழுகின்ற சூழ்நிலை மக்களுக்கு இல்லை என்பது உண்மைதான். நாங்கள் இந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் அங்கு ஒரு சிஸ்டமேட்டிக்காக வீடுகள் அமையவில்லை. ஆகவே மண் சிதைவுகள் ஏற்பட்டு பல மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த மக்களை வேறு இடத்தில் குடியேற்ற வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அவர்களை வடகிழக்கு தான் குடியேற்ற வேண்டும் என்பது அது உண்மையிலே அது ஒரு பொருத்தமான வாதம் இல்லை. நாட்டிலே பல இடங்கள் இருக்கின்றது. உதாரணமாக பொலனறுவை மாவட்டத்தை சொல்லலாம். இங்கு நிறைய அரச காணி இருக்கிறது, பரந்துபட்ட காணிகள் இருக்கிறது. வா நாங்கள் ஓட்டமாடி வாழைச்சேரி தாண்டி போனப்போ பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இருக்கின்றன. அந்த இடங்களிலே குடியேற்றலாம். குருநாகல் மாவட்டம் பெரிய மாவட்டம், அங்கும் குடியேற்றலாம். ஆகவே வடகிழக்கில் தான் குடியேற்ற வேண்டும் என்ற என்பதை நாங்கள் மறுக்கின்றோம். வேண்டுமென்றால் மனோ கணேசன் சொல்வது போன்று சுமந்திர ஒத்துக்கொள்வோம். வடமாகாணத்திலே முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் குடியேற்றலாம், அதில் எந்த சம்மந்தம் இல்லை. ஏன்னா அங்கே நிறைய இட வசதி இருக்கின்றது. ஆனால் கிழக்கு மாகாணத்திலே அவ்வளோ வசதி இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்குள்ள மக்களுக்கே காணி வசதி இல்லாத சூழ்நிலையிலே அந்த மக்களை கொண்டு வந்து மீண்டும் இங்கு உள்ள பிரச்சனை உருவாக்குவது அவர் நல்ல இல்லை. ஆட்சியை ஒப்படைப்பு மக்கள் தான். சஜித் பிரேமதாஸ் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார், என்னடா ஆட்சியை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி. ஆட்சியை ஒப்படைக்கிறதுக்கு என்ன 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 எந்த சாமான் வாழைப்பழமாக தூக்கி கொடுக்கறதுக்கு, ஆ ஒரு ஒரு பொருளாக தூக்கி கொடுக்கறதுக்கு? அவர் மக்களுக்கு சேவை செய்தார் என்றால் சரியான முறைக்கு மக்கள் அணுகினார் என்றால் அடுத்த எலெக்ஷனில் மக்கள் அவரை தேர்ந்தெடுப்பார்கள். நாங்கள் போன ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் சொன்னோம் என்னவென்றால், சஜித்தும் ரணிலும் சேராதவரை அனுரகுமார ஜனாதிபதியாகுவதை யாரால் தடுக்க முடியாது என்று நான் கூறியிருந்தேன். அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே இப்பொழுது சஜித் செய்ய வேண்டிய என்றால் ஆட்சியை தாருங்க ஆட்சியை தாருங்க கேட்பை விடுத்து அவர் முடிந்த அளவுக்கு அந்த ரணில் விக்ரமசிங்க போன்ற பல கட்சிகளோடு இணைய வேண்டும். இணைந்து செல்லு செல்வதுதான் அவருக்கு நல்லது. இன்று அன்று கிடைத்த அண்ணா அந்நிய செலாவணிகள் இன்று அவ்வளவுமே அந்த மக்களுக்காக பாவிக்க வேண்டிய சூழ்நிலை பாரிய நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மலைநாட்டில் நடந்திருக்கின்ற, மலைநாட்டில் சொல்கிற நேரம் கண்டி, கம்பளை எல்லாத்தையும் சொல்லி சொல்லலாம். அந்த மக்களுக்கு நடந்திருக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது மிக பெரும் பல பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய்கள் அந்த மக்களை மீள கட்டி எழுப்பதற்காக தேவைப்படுகின்றன. அவ்வாறு மீள கட்டி எழுப்பினாலும் கூட தொடர்ந்து இவ்வாறு இருக்க முடியுமா என்கிற கேள்வி எழுகின்றது. ஆகவே நமக்கு தேயிலை தோட்டம் முக்கியமா அல்லது அந்த மக்களுடைய வாழ்வு முக்கியமா என்பதை அரசாங்கம் சிந்தித்து செயல்படுவது நல்லது.
ம்.